Kural பதினான்கு. ஏரின் உழார் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குன்றிக்கால். என் பிள்ளைகளே, ஏரி கரையில்லாத உயர்நிலத்தில் உழுபவர் வான்தான் அவர்களின் வாரி. மேகக் கதவு திறந்தால்தான் விதை கண்ணை திறக்கும். அந்த துளிகள் தாமே பாசனமாகும். புயல் குறைந்தால் மண் பிளந்து காளை நாவடர்த்தி கொட்டகை காலியாகும். காற்றில் காய்ந்த நெல்மணி சத்தமின்றி உதிரும். ஏரி வற்றினால் அடிக்கல் காய்ந்த கோயில் போல நிலம் வாடும். மருதம் வாட மாடு மூச்சு வாடும். நாரை தனி நிழலை தேடி வெண்கரையில் நின்று ஆள்கின்றது. குழந்தைகள் வானை நோக்கி கண் துடிக்க தாய் கலசம் காலிவாய் நிமிர்ந்து நிற்கிறது. கரும் மேகம் குதிரை போல குவிந்து தாழ்வாரம் திறப்பது போல் மின்னி பொழிந்தால் விதை முளைக்கும். மண் மணம் புகைபோல் எழும். ஏரியும் ஓங்கும், உயிரும் ஓங்கும். நான் கூறுவது உழவின் மூச்சு மழை. அது குறைந்தால் வளம் குறையும். இதுவே நான் கூறும் பதினான்காம் குறள்.